வணக்கம் and welcome back to our channel oorsutriparppom. என்ன மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் கையில் பார்த்தாவே தெரியும் இன்றைக்கி நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. போகி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே காப்பு கட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பூலாப்பூ, ஆவராம்பூ, வேப்பந்தழெல்லாம் உடைக்கிறதுக்காக நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்திருக்கேன். நம்ம சேனலில் போட்டுட்ருக்கிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி ஓடிட்டுருக்கு. அதனால் இதுக்கு மேலே ரெகுலராக வர வீடியோஸை வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்கள்ஸ். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னா என்னோடய பேர் வெங்கட், நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா oorsutriparppom. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்கள்ஸ். வருஷ வருஷம் பொங்கல் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வெளியூரில் இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் வந்து சொந்த ஊருக்கு வருவாங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா அந்த ஒரு வாரம் வந்து செம்ம கிராண்டாக இருக்கும். அதே ஃபஸ்ட் நாள் போகி அப்படிங்கிறனால வந்து பழைய பொருட்கள்லாம் எரிக்கிறது, காப்பு கட்டுறது அந்த மாதிரி இருக்கும். அதனால் இப்போ வந்து நான் வந்து நம்ம ஊர் ஃபாரஸ்ட்டுக்கு வந்திருக்கோம் பூலாப்பூவும் ஆவாரம்பூ உடைக்கிறதுக்காக. நம்ம ஊரில் வந்து ஆவாரம்பூ அதிகமாக இருக்குது மக்கள்ஸ், ஆனால் பூலாப்பூ வந்து இல்லை. இப்போ தான் தொலைவ ஆரம்பிச்சிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கிடைக்கிது. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு ஊரில் வந்து இந்த பூவுக்கு வந்து வெவ்வேறு பேர் சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் யாரோன்னு பார்க்குறீங்கன்னா இந்த பூவுக்கு பேர் என்ன உங்கள் ஊரில்ங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வருஷம் ரொம்ப ரேராக கிடைக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த பூ தான் மக்கள்ஸ். கிடைக்கவே இல்லை. நான் இது வரைக்கும் கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே தான் வந்து ஆவாரம்பூ பிரச்சனை இல்லை. ஆவாரம்பூ வந்து பார்த்திங்கன்னா கரடு ஃபுல்லாகவே இருக்குது. பூலாப்பூ ரொம்ப ரேர். அதனால் இப்போ இன்றைக்கே கொஞ்சம் உடச்சி வச்சுக்கிட்டா தான் நாளைக்கெலாம் வந்து எல்லாருமே காலையில் பூ உடைக்க வருவாங்க. அதனால் கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துவோம் மக்கள்ஸ். அப்படியே நம்ம ஃபாரஸ்ட்டை சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், பூலாப்பூ பறித்த மாதிரி இருக்கும். பறித்து பறித்து இந்த கல் மேலே வச்சிடலாம். ஏன்னா வீடியோ எடுத்துக்கிட்டே இதை பிடிக்க முடியல. முள் செடிகளும் அதிகமாக இருக்குது. ஐயம்மா, இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வேஸ்ட்டு தான், வேறு வழி இல்லை, கிடைக்கல. இந்த மாதிரி பாறை இடுக்குகள்லையும் இல்லைன்னா வயல்வெளியில் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து எங்கேயுமே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு தொலைவி பார்த்துட்டேன், கிடைக்கவே இல்லை. அப்படியே அந்த ஒவ்வொரு பாறைகளுக்கு அடியிலுமே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. அதை அப்படியே பொறிச்சிக்கிட்டு நம்ம அப்படியே ஆவாரம்பூ வேப்பந்தலையும் நம்ம ஊரில் ஃபாரஸ்ட்டில் இருக்கும். மக்கள்ஸ், நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், இங்கேயும் எவ்வளோ பாம்பு புத்துலாம் இருக்குது. நம்ம ஊரில் பாம்புக்கு பஞ்சம் இல்லை மக்கள்ஸ்.
என்னை பொறுத்த வரைக்கும் கீழே போனால் தான் கிடைக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பெருசாக எதுவுமே இல்லை. இங்கே பாருங்க ஆவாரம்பூ. ஆவாரம்பூவுக்கு பிரச்சனை இல்லை மக்கள். எந்த பக்கம் பார்த்தீங்கனாலும் ஆவாரம்பூ தான் அதிகமாக இருக்குது. பாருங்க பேக் சைடில் எல்லாம் ரொம்ப ஹைட் ஹைட்டான மரமாக இருக்குது. அதனால் ஆவாரம்பூக்கு பிரச்சனை இல்லை. நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் பக்கமாக ஆயிடுச்சு. அதனால் நம்ம எந்த வீடியோஸ் போட்டாலுமே வந்து 1K கூட ரீச் ஆக மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு 100-200 பேர் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ பரவாயில்ல, ஒரு 500 700ன்னு போகுது. நம்ம சேனலில் அதிகமாக வீடியோஸ் போடாதனால தான் வந்து இந்த பிரச்சனை. உங்களுக்கு இன்னொரு செடி காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஊரில் இது கொஞ்சம் ஃபேமஸ். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ஊரில் வந்து சப்பாத்தி கிள்ளிம்பாங்க. எங்கள் ஊரில் வந்து படைக்கிளி பழம்னு சொல்லுவோம். அது என்ன ஆற்றுக்கு அப்படி சொல்லுவோன்னு தெரில. ஆனால் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்கள்ஸ் இது. ஆனால் அந்த காயெல்லாம் இன்னும் பழுக்கலை. பழுத்தா உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நாக்கு ஃபுல்லாகவே அப்படியே ஒரு மாதிரியாக பிங்க் கலரில் மாறி டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். மக்கள்ஸுங்கெல்லாம் எங்கேயுமே இல்லை மக்கள். இதெல்லாம் ஆடு மேய்க்கிறவங்களே ஃபுல்லாக எடுத்துட்டாங்களாட்டிருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே டீப் ஃபாரஸ்ட்டுக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். ரூட் எப்படி இருக்குன்னு பாருங்க. வேறு இங்கேயும் பாம்பு புத்து. அப்படியே கீழே போவோம். ஆடுலாம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இல்லை மேலே போவோமா? கீழே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி தான் இருக்குது, டேம் தண்ணி தான் இருக்குது. அதனால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம இப்படியே வந்த வழியிலேயே மேலே ஏறி போய் தொலைவி பார்ப்போம்.
மக்கள்ஸ், கடைசியாக நம்ம ஊரோட டீப் ஃபாரஸ்ட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா, செக் டேமுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இது பேரை. ஏன்னா மழை அதிகமாக வந்துச்சுன்னா இங்கே இருக்கிற வனவிலங்குகளுக்கு வந்து அதிகமாக தண்ணி சேவ் பண்ணுறதுக்காக கட்டின இடம். இங்கேயும் வந்துட்டோம். இங்கேயுமே பெருசாக ஒன்றும் இல்லை. கீழே கொஞ்சம் இருக்குது, அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. போக போக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கிடைக்கிது. முடிஞ்சளவு இங்கே பாருங்க, மரம்லாம் பட்டு போயிடுச்சு. போன வீடியோஸில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இதான் மக்கள்ஸ் பிரச்சனை. தண்ணி இந்த தடவை அதிகம் மழை பெஞ்சது, ஆனால் ஏன் பூலாம் அதிகமாக வைக்கலைன்னு தெரியல. வீடியோ பார்க்குறீங்க மக்கள்ஸ், நீங்கள் யாரானு உங்கள் ஊர்லலாம் எப்படி கொண்டாடுவீங்க? இல்லை இந்த 3 பூ மட்டும் தான் வைப்பீங்களா, இல்லை வேறு ஏதோ ஒன்று துளசி, அந்த பிரண்டை, இந்த மாரி டிஃப்ரெண்ட்டான பூலாம் வைப்பீங்களாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்களா தெரிஞ்சுக்குவேன். அப்படியே உங்கள் ஊரையும் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்கள்ஸ். நம்ம வீடியோஸ் ஓரளவுக்கு வெளியில் இருக்கிற மாவட்டங்களை யாரும் பார்க்குறீங்களாங்கிறத தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப ஆசை. மக்கள்ஸ், நம்ம கரடு ஃபுல்லாக சுற்றினதுக்கு அப்புறமேட்டு இது மட்டும் தான் கிடச்சிருக்கு, கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம வந்த வழி பார்த்திங்கன்னா அப்படியே கீழே இறங்கி சுற்றிட்டு இப்போ மேலே வந்திருக்கோம். இந்த வழியில் கிடைக்குதா இல்லையான்னு தெரில. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் காப்பு கட்டுக்கு இந்த மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயுமே வந்து ஆவாரம்பூ, பூலாப்பூ, வேப்பந்தழையை தவிர துளசி, பிரண்டை, பண்ணைப்பூ, அப்புறம் இன்னொரு பூ பேர் அந்த முறுக்கு பூன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அந்த பூவெல்லாம் எடுத்து ரவுண்டாக வந்து கோர்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும் அந்த பூ. மொத்தம் ஒரு 7-8 பூ வந்து இதில் 8 வகையான பூக்கள் வந்து இதில் வைப்பாங்க காப்பு கட்டில். இப்போ வந்து எதுவுமே கிடைக்கிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா பூலா பூவே பெருசாக கிடைக்கல. நானே இந்த கரடை ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுக்காக. ஆவாரம்பூ வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டை குறைக்கும். அதை தாண்டி நம்ம அதை வந்து டீ வச்சு குடிக்கலாம். இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கல்யாணத்தில் வந்து க்ளோ ஆகிறதுக்கு ஒரு ஃபேஷியல் பண்ணுவாங்க, கோல்டன் ஃபேஷியல் அதை சொல்லுவாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த பூலா பூவில் தான் செய்கிறாங்க. இந்த பூலாப்பூங்கிற ஆவாரம்பூவில் பூலாப்பூ வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கல் இதெல்லாம் கரைக்கிறதுக்காக. இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரில, நான் மேக்ஸிமம் வீடியோஸில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். வேப்ப இலையை பற்றி நமக்கு சொல்லவே தேவையில்ல, அது வந்து காற்றை சுத்தம் பண்ணும் அப்படிம்பாங்க. இங்கே பாரு, ஒவ்வொரு இடமா தொலைவி தொலைவி இவ்வளோ தான் கிடைக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து இப்போதைக்கு வச்சுட்டு போயிட்டுருக்கேன்.
ஒவ்வொரு வருஷமும் மக்கள் எக்கச்சக்கமாக இருக்கும், தூக்கி குப்பையில் போட்டு போகிற மாதிரி கண்டுக்காத தெரியும். இப்போ கிடைக்கவே இல்லை. அதனால் இப்போ கரடை ஃபுல்லாக சுற்றிட்டு பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே கொஞ்சம் இருக்குது, இதை இந்த இடத்துல வச்சுட்டு போவோம். வேப்ப மரத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரத்தில் கூட இலையே இல்லை. வேறு ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. மக்கள் உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி வந்து ஃபாரஸ்ட்டில் தான் பொறிப்பீங்களா, இல்லை உங்கள் ஊர்லாம் வந்து ஈஸியாக கிடைக்குதா அந்த வருஷம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை நாங்கள் மட்டும்தான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமா என்னன்னு தெரியல. நான் வந்து தை மாதம் 1ஆம் தேதி தான் போகி நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் தெரிஞ்சிச்சு இது மார்கழி 29, அதாவது மார்கழி கடைசி தேதி தான் வந்து போகியாம். காலையில் பொங்கலுக்கு படம் அந்த ப்ரோக்ராம்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் போட்டிருந்தாங்க. இவ்வளோ வயசாகி இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகி வந்து மார்கழியோட கடைசி தேதிங்கிறதே தெரிய வந்துக்குது மக்கள் எனக்கு. இதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா இதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மேனேஜ் பண்ணிக்கலாம். கிடைக்கவே இல்லை. அப்படியே இதுக்கு மேலே நம்ம ஊருக்கு போகிற வழி தான். ஆவாரம்பூ மட்டும் பறிச்சுக்கிட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாம் மக்கள்ஸ், வேறு வழி இல்லை. வேப்ப மரமும் ஒன்று கூட இல்லை. இங்கே பாருங்கள், ஆவாரம்பூவே ஓரளவுக்கு காஞ்ச மாதிரி தான் இருக்குது. நம்ம ஆவாரம்பூ மேலே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நம்ம அங்கே எடுத்துக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி மக்கள்ஸ், அப்படியே அங்கே போயிட்டு கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, மயில் சண்டை போட்டிருக்க மாட்டிருக்கு. மயில் தோகலாக இருக்குது. அதான் ரொம்ப நாள் முன்னாடி சண்டை போட்டிருக்க மாட்டேங்குது, எல்லாம் மக்கிருச்சு அந்த இறகுலாம். ஓகே மக்கள்ஸ், நம்ம அப்படியே பறிச்சுக்கிட்டு மேலே போய் காட்டுறேன் உங்ககிட்ட கடைசியாக எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. சரி வாங்க போகலாம். மக்கள்ஸ் அங்கே பாருங்கள் சன்செட் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக வேர்த்து விறுவிறுத்துட்ட மக்கள்ஸுங்களா. கரடையை ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சிட்டேன். இங்கே பாருங்க, இது மட்டும்தான் இருக்குது. பூலாப்பூ கொஞ்சம் இருக்குது. ஃபுல்லாக முள் தான் அதிகம், உடம்பு ஃபுல்லாக. இன்னும் கொஞ்சம் வேப்பந்தழை ஒரு 2 செடி இருக்குது மக்கள்ஸ். 2 வேப்பந்தழையும் உடச்சிட்டு கீழே கொஞ்சம் இருக்குது வேப்பந்தழை, அதை மட்டும் உடச்சிட்டு இதோட நம்ம பூ பறிக்கிற வேலையை முடிச்சுக்கலாம் மக்கள்ஸ். முடியல, ஏன்னா அங்கே கரெக்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. என்னதை இது வரைக்கும் வேறு 5 கிலோமீட்டர் நடந்திருப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல். இங்கே பாருங்கள், முதுகுலாம் தெரியுதா? ஃபுல்லாக முள் தான். காலு கீழெலாம் போட்டு கீறி வச்சிருக்கு முள். பாருங்க, வித்தியாச வித்தியாசமான முள் இருக்குது மக்கள்ஸ். ஓகே மக்கள்ஸ், ஹாப்பியாக பொங்கலை கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா என்னோடய பேர் வெங்கட், நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா oorsutriparppom. ஓகே மக்கள், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஒரு ரெண்டு செடியிலேருந்து கொஞ்சம் வேப்பந்தழை உடச்சிருக்காங்க மக்கள்ஸ், அவ்வளோதான். இதுக்கு மேலே நாம் வந்து போகிற வழியில் இருக்கிற ஆவராந்தலையை உடச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். இருட்டாயிருச்சு, அங்கே பாருங்கள் சன்செட் ஆயிடுச்சு. செம்ம கிளைமேட்டுங்க. அப்படியே லைட்டாக குளிரும் செய்யுது. இதுக்கு மேலே இருந்தோம்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். நம்ம பொறிச்சு வச்ச ஆவாரம்பு பூலா பூங்க இருக்குது மக்கள், சொல்லலாம். இதை எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். இவ்வளோதான் இருக்குது. இதை பொறிக்கிறதுக்குள்ளேயே முடியல. பாய்.